ஏழைகளோட வயிற்லே அடிக்காதே இதுக்கு நீ சம்மதிச்சு தானே ஆகணும் பார்வதி கெஞ்சினால் அதெல்லாம் முடியாது சினிமா பைத்தியம் பிடித்து அலையாதே மெய்யன் சாப்பிட்டு ஏப்ப விட்டபடி கை கழுவினான் வீட்டையை உதறி கட்டி கொண்டு பாய் விரித்தான் எனக்கு ஆசையா இருக்கியா நான் என்ன நகை நட்டு வேணும் பட்டுப்புடவை வேணும் நான் கேட்கிறேன் நம்ம கரும்புசாறு வண்டியை படம் பிடிக்கிறேங்கிறாங்க பிடிச்சால் என்ன குறைஞ்சு போகுமாம் என்று அவனுடைய கால்களை அமிக்கி விட்டபடியே பேசினாள் அவங்க சும்மாவா கேட்குறாங்க இருநூறு ரூபாய் வாடகை நூறு ரூபாய் அட்வான்ஸாகவே தந்துட்டாங்க சரின்னு சொல்லியா வர வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தானே ஷூட்டிங் பார்க்கணும்னு எனக்கும் ரொம்ப நாளாய் ஆசையா நடிகைகளை எல்லாம் நேரில் பார்க்கலாம் விவரம் புரியாமல் பேசாதடி நம்ம வியாபாரம் போவோம் அன்னைக்கு கோயிலில் திருவிழா இருக்கு செம்மத்தியா ஜூஸ் ஓடும் ஓடட்டும் யா யார் வேணாம் நாங்க வியாபாரம் பாட்டுக்கு வியாபாரம் அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் படம் பிடிக்கட்டும் ஷூட்டிங் பார்க்கறதற்கு சனங்க கூடும் நமக்கு வியாபாரம் கூடுமே அவன் யோசனையுடன் படுத்திருந்தான் பொண்டாட்டியின் பேச்சை அவனால் தட்ட முடியவில்லை கர்ப்பமானவள் ஏற்கனவே இரண்டு முறை உண்டாகி நிலைக்காமல் போயிற்று இம்முறையாவது குழந்தை பிழைக்க வேண்டும் ஒரு பிறக்க வேண்டும் என்னையா சொல்கிற சரி ஓ இஷ்டம் பார்வதிக்கு சந்தோஷம் பிடிப்படவில்லை வெள்ளிக்கிழமை எப்பொழுது வரும் என்று காத்திருந்தாள் அன்று விடியர் காலையிலே எழுந்து விட்டால் கணவனுக்கும் வாடகை துணி வாங்கி பல பலவனை உடுத்தி பூரித்து போனால் அவர்கள் கிளம்புவதற்கும் வேணொன்று அவசரமாய் வந்து நிற்பதற்கும் சரியாக இருந்தது இன்னுமா ரெடியாகலை நாங்கள் ரெடிங்க ஏறுங்க வண்டியில் இரண்டு பக்கமும் இளநீர் கடை பாத்திரக்கடை துணி சோப்பு சீப்பு கண்ணாடி அவற்றை பார்க்க பார்க்க பார்வதிக்கு வியப்பாயிற்று இத்தனை கடைகளுக்கும் இருநூறு வீதம் வாடகை என்றால் அம்மாடி படம் பிடிப்பவர் பெரிய பணக்காரராய் தான் இருக்க வேண்டும் மல மலனு தொழிலை கவனிங்க ஐயன் வண்டியிலிருந்து கரும்பு கட்டுகளை இறக்கி பட்டை சீவ ஆரம்பித்தான் என்ன புள்ள அங்க வேடிக்கை அங்க பாரியா அந்த அம்மா எத்தனை சகப்பு எல்லாம் மேக்கப்பா இருக்கும் நீ மிஷினை ஸ்டார்ட் பண்ணு கயிற்றை சுண்டி எழுக்க அவனது மனம் ஒரு நிமிடம் ஓட ஆரம்பித்தது அவனது ஊர் புதுக்கோட்டை பக்கம் கிராமம் மழை வருடத்திற்கு வருடம் ஏமாற்றிக் கொண்டே இருக்க வயிற்று பிழைப்பிற்கு வேண்டி மெட்ராஸுக்கு ஓடி வந்திருந்தான் அந்த நாட்களில் மிஷின் எல்லாம் இல்லை கையால் தான் சுற்ற வேண்டும் பெரியவர் ஒருவரிடம் வேலைக்கு சேர்ந்து வெயிலில் கஷ்டப்படுவான் கரும்பை மட்டும் இல்லை அவர் அவனையும் சேர்த்து பிழிந்தெடுக்கவே வாடகைக்கு மிஷின் எடுத்து தனியாய் விற்க ஆரம்பித்தான் படிப்படியாய் முன்னேறி பேங்க் லோனும் பார்வதியின் நகையும் சேர்ந்து இந்த மிஷினை சொந்தமாய் வாங்குற வரையாயிற்று வணங்கிவிட்டு கருமை கரும்பை உருளைக்கிடையே செருகின போது புரொடக்ஷன் மேனேஜர் ஓடி வந்து எல்லாம் தயாரா என்றார் தயாருங்கய்யா நீங்க பாட்டுக்கு ஜோலியை கவனிங்க கேமராவை பார்க்க கூடாது யதார்த்தமா இருக்கணும் கம்பெனி எல்லாம் ஜூஸ் கொடுங்க மொத்தமா எவ்வளோ ஆச்சுன்னு சொன்னால் சாயந்திரம் கணக்கை தீர்த்து விடுறேன் என்ன தெரிஞ்சுதா சரிங்க ஹீரோவும் ஹீரோயினும் ஈரோயினும் இங்கே வந்து கரும்பு சாறு குடிக்கிற மாதிரி ஷாட் அப்புறம் வில்லன் வருவார் அவங்களுக்குள்ள சண்டை நடக்கும் நிஜ சண்டைங்களா ஏய் சுமாரும் உள்ள மேனேஜர் அவளை ஒரு மாதிரி பார்த்துவிட்டு பாக்கி வாயில் கொட்டி கொண்டு நடந்தார் படப்பிடிப்பு ஆரம்பித்தது கிலா படிக்கட்டு பாடல் ஒழிக்க ஹீரோவும் ஹீரோயினும் வாயை அசைத்துக்கொண்டு கொண்டு தெருவில் ஆடிக்கொண்டே வர வேண்டும் பாடல் ஆரம்பித்து கேமரா ஸ்டார்ட் ஆகி ரெடி டேக் என டைரக்டர் கத்த ஹீரோ ஸ்டெப் தவறிவிட்டார் அடுத்த முறை ஈரோயின் அப்புறம் கேமரா கோணம் பிரச்சனை இப்படியே நாலு வரி பாட்டையே நாற்பது நிமிடத்திற்கு நீட்டினர் பார்வதற்கு சலிப்பாய் வந்தது வெயிலில் நிற்க முடியவில்லை தலையை சுற்றிற்று காலையில் சாப்பிடாமல் வந்ததில் பசி வயிற்றை கிள்ளிற்று கண்களை செருகி கொண்டு வந்தது நேரம் ஆக ஆக கூட்டம் ஒய்க்க ஆரம்பித்தது யார் யார் கம்பெனிக்காரர்கள் யார் வெளியாட்கள் என தெரியவில்லை ஜூஸ் ரெடியாக பேணி ஆயிற்று கரும்பு கரைந்த சக்கையாயிற்று ஆனால் பணம் சேரவில்லை மெய்யன் ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் எழுதி வைக்க ஆரம்பித்தான் அவனுக்கே கை அசந்து போயிற்று ஷூட்டிங் என்றால் இதுதானா இப்படி எழுத்தடிப்பார்கள் என்கின்ற சரிப்பு வந்தது அவளுடைய நிலைமை அவனை கவலை கொள்ள செய்தது நீ வீட்டுக்கு போப்புள்ள போய் ரெஸ்டெடு வீணாமியா நானும் போயிட்டா நீ தனியா என்ன பண்ணுவ பலவா இல்லை நான் சமாளிச்சுக்கிறேன் புள்ளத்தாச்சு நீ கஷ்டப்படக்கூடாது இந்த முறையாவது குழந்தை நிலைக்கணும் ரிக்ஷா பிடிச்சி நீ முதல்ல கிளம்பு என்னை அங்கே பேச்சு தொழிலை கவனி இங்க நாலு கிளாஸ் கொடு எனக்கு ரெண்டு இங்க மூணு இதோ ஆச்சுங்க என்ற கிளாஸ்களை எடுத்துக்கொண்டு பக்கத்து பைப் கடிக்கு கழுவ போனால் அப்படி சரிந்து விழ மெய்யின் பதறி போனான் கரும்புகளை போட்டு பார்வதி என்று ஓடி அணைத்து கொண்டான் பார்வதி உனக்கு என்ன ஆச்சு சொல்லு புள்ள என்ன பண்ணுது அவள் லேசாய் கண் திறந்து எனக்கு ஒன்றும் இல்லையா சும்மா மயக்கம் அவ்வளவுதான் நீ போய் தொழிலே கவனி யோ ஜூஸ் தர முடியுமா முடியாதா கூப்பிடுறாங்க போயா உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் எப்படி அதற்குள் ப்ரொடக்ஷன் மேனேஜர் சுத்துடன் ஓடி வந்து ஏய் இங்கே என்ன பண்ணுற உன்னால் அங்கே படப்பிடிப்பு லேட் ஆகுது வா ஐயா என் பொண்டாட்டி அவளை பார்த்தா ஷார்ட் என்னாகிறது கழுத்தா இருக்காம வா ஈரோ வெயிட் பண்ணுறார் ஐயா உங்க காலில் விழுந்து கேட்கிறேன் அவ புல்லத்தாச்சியா ஆமா புல்லத்தாச்சு கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கும் போது அதை பத்தி யோசிச்சிருக்கணும் இழுத்து போய் மிஷனிடம் நிறுத்தினார் அரை மணி நேரம்தான் அவனால் பொறுக்க முடிந்தது தரையில் விழுந்து கிடக்கும் பார்வதியை பார்க்க பார்க்க ஷூட்டிங் ஆவுது கீட்டிங் ஆகுது எனக்கு பொண்டாடிதான் முக்கியம் என்று எல்லாவற்றையும் போட்டுவிட்டு மெய்யனுக்கு சமாதானமாயிற்றுதும் அவள் எழுத்து அமர்ந்தாள் தலை சுற்றெல்லாம் இப்பொழுது குறைந்திருந்தது கண்கள் தெளிவு பெற்றிருந்தன எப்படி புள்ள இருக்கு பரவாயில்லையா வா போவோம் கரும்பு பிழியதான் கை நீட்டி காசு வாங்கிட்டோமே வேணாம் நீ படுத்துரு நான் போறேன் சரி கிளம்பியா உனக்கு சோறாக்கி எடுத்து வரேன் மெய்யன் தன் மனதை தேற்றிக் கொண்டு கடை வீதிக்கு வர அங்கு கண்ட காட்சி அவனை திகில் அடைய செய்தது அப்பொழுது சண்டை காட்சி எடுத்தார்கள் போலும் ஈரோவின் டூப் தாவி வில்லன் மேல் பாய்ந்தார் ஏழைகள் வயிற்றில் அடிக்கும் பாவியை நீ ஒழிந்து போ என்று சொல்லி சொல்லி அடிக்க கேமரா அவர்களை பின் தொடர்ந்தது கூட்டம் கொக்களித்தது ஈரோயின் விசில் அடித்தால் கூட்டம் கைதற்றிற்று அங்கிருந்த பாத்திர கடைகளெல்லாம் நசுங்கின காய்கள் கூழாயின கலர் பவுடர்கள் புகை கிளப்பின பிளாஸ்டிக் சாமான்கள் தெரித்து விழுந்தன வில்லன் ஓடிக்கொண்டே இருந்தான் சைக்கிள் வண்டியை பிடித்து தள்ளினான் பாட்டில்களை உடைத்தான் அப்படியே ஓடி ஓடி கரும்பு சார் மிஷினிடம் வந்தவன் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நகர ஈரோ விடவில்லை கேமராவிற்கு பின்னால் இருந்து டைரக்டர் சைகை காட்ட வில்லன் சட்டென மிஷினை தூக்கி தள்ளிவிட மெய்யனுக்கு பக் என்றாயிற்று படப்பிடிப்பிற்கு வேண்டி அவர்கள் முன்பே அதன் போல்டு நட்டுகளை கழிற்றி வைத்திருக்க வேண்டும் தள்ளின வேகத்தில் மிஷின் பாட் பாட்டாய் தரையில் சிதறிற்று ஐயா என்று மெய்யன் அலறிக்கொண்டு கொண்டு சீனுக்குள் நுழைய இரண்டு முரட்டு கரங்கள் அவனை பிடித்து இழுத்தன அதற்குள் மிஷின் அக்கவேறு ஆணி வேறாக போய்விட்டது ஐயா என்னோட மிஷின் அட சும்மா இல்லையா ஐயா வண்டியை உடைக்கிறாங்களே கேட்பார் இல்லையா கொஞ்சம் ஐயா சீர் இப்போ முடிஞ்சிரும் ஐயா என்னை விடுங்க அது என் உயிர் என் தெய்வம் பேங்க் லோன் போட்டு வாங்கினதையா ஹீரோ கத்தவும் நான்கு தடியர்கள் அவன் மேல் பாய்ந்து குண்டு கட்டாய் தூக்கி போயினர் அவன் முரண்டு பிடிக்க ஏய் என்ன வம்பு பண்ணுறியா பணம் பத்தாயிரம் வாங்கிட்டு இப்போ தகராறு பண்ணினால் என்ன அர்த்தம் பணமா பத்தாயிரமா என்னங்க சொல்றீங்க ஏய் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா ப்ரொடக்ஷன் மேனேஜர் உன்னிடம் பத்தாயிரம் தரல இல்லைங்கய்யா பொய் சொல்றான் ஃப்ராடு தானே கூப்பானு போட்டு பணம் பிடுங்களான்னு திட்டம் போடுறான் விடாதீங்க என்று ஆளுக்கால் அவனை அடித்து தோசம் பண்ண ஈரோ மறுபடியும் ஏழைகளோட வயிற்றுல அடிக்காதே என்ற டைலாக் பேசிக்கொண்டு மேல் பாய்ந்து சண்டை போட ஆரம்பித்தார் இதை பார்த்த மெய்யனுக்கு இதயம் சுக்கு நூறாக நொறுங்கி போனது சிறிது நேரம் கழித்து உணவு கொண்டு வந்த பார்வதி காட்சிகளை கண்டு சாப்பாட்டை கீழே போட்டுவிட்டு மெய்யனிடம் சென்று என்னை மன்னிச்சடியா நான் காலில் விழுந்து கதறினால் மெய்யன் ஏழையாக இருப்பது குற்றமா என்று நினைத்து பார்வதியை கூப்பிட்டு கிளம்பினான் இந்த ஸ்டோரி உங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ